sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இன்னைக்கு தியாகராஜரினுடைய ஆராதனை. ஸோ இசை பிரியர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான பலன்கள் என்பதையும் அதோட சேர்ந்து பார்க்கலாம். மேஷராசி அன்பர்கள், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டே, ஒரு வீக்கெண்டு. அதனால பொங்கல் முடிஞ்சு திங்கக்கிழமை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இன்னைக்கு வீக்கெண்டு வீட்டு வேலைகள் நிறையா இருக்கும். இல்லை ஏற்கனவே ஆஃபீஸ் போனவங்களுக்கும் இன்னைக்கு வீட்டு வேலைகள் நிறையா தான் இருக்கும். இந்த வீக்கெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ஒரு அமைதியான ஒரு நாளாக இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் நமக்கு ஒரு வேலை ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா விசிட்டர்ஸ் வரலாம், ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா புது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் மத்தியானத்துக்கு மேலே இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இந்த சனிக்கிழமை ரொம்பவுமே மனதிற்கு ஒரு ஆறுதலும் பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டேன்னு சொல்லலாம். இன்னைக்கு சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வணங்குறது நல்லது. ஸோ முடிஞ்சால் நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போங்க. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம்லாம் சரியில்லாதவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசாக நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் கிடைக்கிறது, புதுதான உறவுகள் கிடைத்து அதில் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணுறது, இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல அமைதியான ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தன லாபமும் இருக்கும். ஸோ ஏதாவது பழைய பாக்கியெல்லாம் வரணும், இல்லை நமக்கு ஏதாவது காசு கீசு வரணும்னா இன்னைக்கு அதுக்கான முயற்சி எடுங்க. ரொம்பவுமே நல்ல நாள், தன லாபங்கள் நிறைந்த நாள். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நமக்கு சாட்டர்டே ரொம்பவுமே நமக்கு ஒரு பிஸி டேன்னு சொல்லலாம். ஸோ நமக்கு ஒரு பேக்டாக வச்சிருக்கிற ஒரு டே. நம்மளுடைய வேலைகள், மற்றவர்களுடைய வேலைகள், இது எல்லாமே நம்ம எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத விருந்தினர்களினுடைய சந்திப்பு நமக்கு இருக்கும். இங்கே வெளியில போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஸோ இது எல்லாமே இன்னைக்கு நமக்கு மன அமைதியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி நேயர்கள் சனிக்கிழமை அவசியம் ஆஞ்சநேயர் ஆலயத்துல வெத்தலை மாலை போடுங்க. ஏன்னா இப்ப நமக்குமே செவ்வாய் வக்ரகதியில போயிருக்கிறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கடகராசியில செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தார். இப்ப மிதுன ராசிக்கு செவ்வாய் போயிருக்கிறாரு, வக்ரகதி அடைஞ்சிருக்கிறார். ஸோ இந்த கடகராசி அன்பர்களுக்கு அதனால இந்த செவ்வாயினுடைய வக்ரம் இன்னைக்கு நம்ம ராசியில இருந்து ஆயிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு தேவையில்லாத ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அது மன ரீதியா இருக்கலாம், உடல் ரீதியா இருக்கலாம். ஆஞ்சநேயருக்கு போய் வெத்தலை மாலை போடும் பொழுது தடைகள் இல்லாத நாளாக அமையும்.
சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு லாபத்துல செவ்வாய் இருக்காரு. ரொம்பவுமே ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இந்த சந்திரன் வந்து சிம்மராசியில இருக்கிறதுனால நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே நமக்கு சுமூகமாக முடியும். ஸோ இன்னைக்கு வந்து எந்த விதமான நமக்கு தடைகள் இல்லாத நாளாக அமைகிறது. இன்னைக்கு நீங்க ஒரு முக்கியமான விஷயம் டிசைட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துக்கு மேல பண்ணுங்க. கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ இல்லை எந்த விதமான ஒரு மனசுல வந்து ஒரு கிளேசமோ இதெல்லாம் இருக்காது. பல நாளா நம்ம குடும்பத்துல வந்து ஒரு சொத்து பிரச்சனை இருக்கலாம், இல்லை நம்ம ஒரு பூமி வாங்கி பூமி சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். ஸோ கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னா, இந்த பூமி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலோ அல்லது சரபேஸ்வரர் கோயிலுக்கோ போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்கள், அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு சில நேரத்துல நம்ம வந்து வெளியில பைசாவை கொடுத்துட்டு இன்னைக்கு தருவானா நாளைக்கு தருவானான்னு நம்ம கேட்டுட்டு இருப்போம். ஸோ இவங்கெல்லாம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னுவாங்க, அப்புறம் கொடுக்க மாட்டாங்க. நம்மளும் கேட்டு கேட்டு ஓஞ்சி போயிடுவோம். ஸோ ஒரு சில சமயத்துல நம்ம மறந்து கூட போயிடுவோம். அப்படி இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நம்மளுடைய இழந்த சொத்துக்கள் மீண்டும் கிடைப்பதற்கோ இல்லை நமக்கு வந்து மறந்து போன விஷயங்கள் திரும்ப நமக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கோ இந்த நாள் ஏற்றதாக இருக்கும். அது ஒரு அலாதி சந்தோஷமும் கூட. ஸோ என்னதான் நமக்கு வந்து 8ஆம் இடத்துல குரு பகவான் பெரிய அளவுக்கு செய்யலைன்னாலும் பாக்கியத்துல வந்திருக்கக்கூடிய செவ்வாய் நமக்கு கண்டிப்பாக பலனை தருவார். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். இந்த 8ஆம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய் வந்து நமக்கு கொஞ்சம் ஒரு கணவன் மனைவி விஷயத்துல சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். பட் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பிரச்சனைகள் பெருசாகாது. குழந்தைகள் விஷயத்திலையும் மருத்துவ செலவுகள் வரலாம். கவனத்துடன் இருப்பது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை ஆஞ்சநேயரின் ஆலயம் மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாரு. ராசியில வந்து புதன். ஸோ புதன் செவ்வாயினுடைய பார்வையில இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் நல்ல வெற்றியை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் நல்ல ஒரு வெற்றியை தரும். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரும். இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் கூட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. சனிக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்யலாம். தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது.
கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு நல்லாவே ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு இந்த ஏழரை சனி பாதிப்பு, அதுலேயும் ஜென்ம சனி வேறு, 2ல ராகு, 8ல கேது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப 5ஆம் இடத்திற்கு செவ்வாயும் வந்திருக்கிறதுனால ஒரு சின்ன பயம் இருந்துட்டே இருக்கும். இது எப்படி இருக்கும் இன்னைக்கு நாள், நம்ம காலைல எந்திரிக்கும் போதே ஒரு டென்ஷனோடயே இருப்போம். ஸோ தேவையே இல்லை, டென்ஷன் வேண்டாம். இன்னைக்கு உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. இந்த சனிக்கிழமை குலதெய்வ பிரார்த்தனை செய்யறது உங்களுக்கு ஸ்திர வாரத்தில் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையே தரும். ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் அண்ட் லாபத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதக பலனை கொடுப்பார். அதனால குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சொந்தக்காரங்களுக்காக இருக்கலாம், இல்லைன்னா பிரதர்ஸ்குள்ள இருக்கிறதுக்கு இருக்கலாம். ஸோ மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு பிரச்சனை என்பது இல்லாமல் சொந்தக்காரங்களுக்கு நம்ம செலவு செய்யக்கூடியதே அதிகமாக இருக்கும். இப்படி நம்ம மீனராசி அன்பர்களுக்கு காலை முதல் மாலை வரை நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாகவும் அமைகிறது. 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமையில வந்து சக்கரத்தாழ்வாரினுடைய பிரதட்சணம் நல்லது. ஸோ 12 ராசிக்காரர்களும் இன்னைக்கு நரசிம்மரோட சேர்ந்த சக்கரத்தாழ்வாரை பிரதட்சணம் செய்யலாம். இன்னையோடைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வக்ரகதி அடைஞ்சிருக்கார் இல்லையா? ஸோ இந்த ரிட்ரோகேஷன்னு சொல்றது நமக்கு வந்து இப்போ செவ்வாயினுடைய மூமெண்ட் வந்து ஸ்லோவாயிடுச்சு. அதனால அவர் வந்து மிதுன ராசிக்கு இப்போ இருக்கார். இன்னையிலிருந்து மிதுன ராசியில இருக்க போறார். ஸோ மிதுன ராசிக்கு ஏதாவது பிரச்சனைகளா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, செவ்வாய் புதன் நேர் பார்வையில இருக்காங்க. மிதுன ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த் விஷயத்துல கவனமாக இருக்கணும். என்ன ஒண்ணு, இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஜாஸ்தியாகும், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஜாஸ்தியாகும், கோவம் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த மாதிரி நமக்கு டெய்லியே வந்து என்னடா இந்த வேலை நடக்கலை, இல்லை இவனால ஒரு பிரச்சனையா என்னப்பா அப்படின்னு இந்த மாதிரி தான் நமக்கு இருக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. சரி, இந்த செவ்வாய் வக்ரகதி அடையிறதுனால பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து சொன்னேன், உலகத்துல வந்து போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வர்றதுக்கான இது இருக்குன்னு. பட் இது புதன் வீட்டுக்கு இப்ப வந்திருக்கிறது அப்படின்றதுனால காற்று சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸோ எங்கேயாவது ஹரிகேன் ஜாஸ்தி இருக்கலாம். ஸோ இப்போ நிறைய ஸ்னோஃபால் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, வெதர் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த செவ்வாயினுடைய தாக்கம், இந்த வக்ரகதி அடையக்கூடிய செவ்வாய் வந்து காற்று வழியில் நோய்கள் பரவுவதற்கு, இல்லை காற்று வழியில் இப்போ ஏரோப்ளேன் எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது கொஞ்சம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, இல்லை பிளெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்குது, அந்த மாதிரி உலக அளவில் இருக்கக்கூடியது. இந்த செவ்வாய் வக்ரகதியில நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.